குகையில ரெண்டு பேரும் வாழறாங்க. அந்த வேடன் தனக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கிறான். வயதான மிருகங்களை வேட்டையாட மாட்டான், குழந்தை மிருகங்களை வேட்டையாட மாட்டான், மக்களுக்கு துன்பப்படுத்துகிற மிருகங்களை மட்டும் வேட்டையாடி அவன் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கான். அந்த பக்கமாக ஒரு முனிவர் வர்றார். வந்து இருள் ஆயிடுச்சு, ஆறு மணி ஆயிடுச்சு. அவருக்கு வழி தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்போ ஆகுகனை சந்திக்கிறார். உடனே ஆகுகன் சொல்கிறான், இந்த நேரத்தில் ஏன் சாமி இங்கே வந்தீங்க? இங்கே கொடிய மிருகங்கள் இரவு நேரத்தில் இரை தேடுற நேரம், நீங்கள் வந்து இப்படி வந்திருக்கக்கூடாது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆகுகியை கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு இளைப்பாறுறதுக்கெல்லாம் கொடுத்து இரவு நேரம் வந்துருச்சு. இப்போ இந்த இரவு நேரத்தில் அவர் தூங்கணும். அந்த குகையில் ரெண்டு பேர் தான் படுக்க முடியும். இந்த கதையை எவ்வளோ அழகாக வாரியார் சொல்லுவார், நான் ரொம்ப வேகமாக சொல்கிறேன். ரெண்டே பேர் தான் படுக்க முடியும். கணவனும் மனைவியும் உள்ளே படுத்தாங்கன்னா இவர் வெளியில் இருந்தாருன்னா இவரை மிருகங்கள் அடித்து சாப்பிட்ரும். இவரும் முனிவரும் உள்ளே இருந்தாங்கன்னா மனைவியை வெளியில் வச்சுட்டு பண்ண முடியாது. அப்போ அந்த அவன் வேண்டி கேட்டுக்கிறான், நீங்கள் இந்த என்னுடைய மனைவிக்கு அப்பா மாதிரி, இவள் உங்களுக்கு மகள், நான் உங்களுக்கு மருமகன் அப்படி நினச்சிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குகையில் இருங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். விருந்து, அதாவது அதித்தி தேவோ பவ அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. பித்ரு தேவோ பவ, அதித்தி தேவோ பவ அப்படின்னு சொ-, மாத்ரு தேவோ பவ. இதில் அதித்தின்னா விருந்தினரை கடவுளாக பாவிக்கணும்னு. அப்போ இந்த முனிவருக்கு அவ்வளோ ஆச்சரியம். ஒரு இளம் பெண், திருமணமான பெண், அவளோடு வந்து ஒரு குகையில் வந்து நம்மளை வந்து அவன் எவ்வளோ பெரிய உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பெருமானை வேண்டிக்கிட்டு படுத்துறார். அவள் மிகப்பெரிய ஒரு குணவதி, முனிவர்கள் திருவடியை வணங்கிட்டு அவளும் படுத்து தூங்கிட்டா. இவன் வெள்ளை வைத்துக்கொண்டு வெளியில் காவல் காக்கிறான். நடுநிசி கண் அசர்றான், ஆயுதம் கீழே விழுந்துருது. ஒரு புலி அவனை தாறுமாறாக கிழிச்சு சாப்பிட்ருது. நினச்சி பாருங்க, காலையில் எந்திரிச்சு வரார் வெளியில் முனிவர். அந்த பெண் எந்திரிச்சு வரா, புருஷன் அப்படி கிடக்கிறான். அந்த நேரத்தில் சத்தம் கேட்டு முனிவரும் வெளியில் வர்றார். பாதி உடம்பு கிடக்கு. அப்போ அந்த ஆகுகி என்னை விட்டு நீங்கள் போயிட்டீங்களேன்னு சொல்லி அப்படியே விழுந்து இறந்து போயிடுறான். இப்போ அந்த முனிவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? படுபாவி, நான் வரலைன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்திருப்பாங்களே, நான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அழிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் சிதை மூட்டி அவரும் அந்த சிதையில விழுந்து இறந்து போகிறார். மறுபிறவியில் அந்த ஆகுகன் நளச்சக்கரவர்த்தியாக பிறக்கிறான். ஆகுகி தமயந்தியா இன்னொரு நாட்டில் பிறக்கிறார். அன்னமாக முனிவர் பிறந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பார். அந்த அன்னப்பறவையா முனிவர் பிறக்கிறார். அந்த முனிவருக்கு முக்தியா அந்த பிறவியில. ஆனா முக்தி வேண்டாம், இவங்களை சேர்த்து வச்சுட்டு நான் அன்னப்பறவையா முக்தி அடையிறேன்னு பெருமான்ட்ட வேண்டுறாரு.
அடுத்த பிறவி ரெண்டு பேர் நல்லா இருக்கணும்னு யாராவது கேட்டிருக்கோமா? நாம நல்லா இருக்கணும், நாம முக்தி பெறணும். ஆனா ஒரு முனிவருக்கு அந்த பிறவிட முடிஞ்சு போச்சு. ஆனால் அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு தன்னை வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். நான் வந்து வரலைன்னா இது நடந்திருக்குமா அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிறார் இல்லையா? இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்துச்சுங்க. இந்த கதையெல்லாம் விளையாட்டு சொல்லலை. அந்த முனிவருக்கு என்ன அவ-, அவர்னாலேயா நடந்துச்சு? புலி அவராக கூட்டு வந்தாரு, அவர் கூட்டு வந்த புலியை அவர் அடிச்சு கொண்டுச்சு, எதுவுமே அவருடைய காரணமே கிடையாது. ஆனால் அந்த முனிவர் என்ன பண்ணாரு, அந்த பழியை தான் ஏற்றுக்கொண்டு அடுத்த பிறவில ஒரு அன்னப்பறவையாக பிறந்து நளனையும் தமயந்தியும் இணைச்சு வச்சுட்டு அவர் முக்தி அடைஞ்சார் என்பது முற்பிறப்பு கதையில வருது. இது, இது, இது இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதை நீங்கள் வாழ்க்கையில கஷ்டம் வரும்பொழுது அப்பர் சாமி நினைச்சுக்கோங்க, சரியா?